Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை, பூசம் நட்சத்திரம். லக்னமே ராசியானால் நல்ல யோகம். இதேபோல் இன்னொரு ஒரு சொற்றொடர் உண்டு, வர்க்கோத்மம் பெற்றால் நல்லது. வர்க்கோத்மம் என்றால் ராசியில் ஒரு கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அதே வீட்டில் நவாம்சத்திலும் இருந்தால் வர்க்கோத்மம். லக்கணமே ராசியானால், இன்று நாம் பார்க்க இருப்பது லக்கணமே ராசியானால், எல்லா ஜாதகத்திலும் லா போட்டு லக்கணம், அதுதான் முதலிடம். அந்த லக்கணத்திலேயே சந்திரன் இருந்தால் லக்கணமும் ராசியும் ஒன்றே. ஒருவருக்கு மேஷ லக்கணம், அஸ்வினியில் சந்திரன், அப்படி என்றால் மேஷத்திலேயே இருக்கிறார். லக்கணமும் மேஷம், ராசியும் மேஷம். லக்னாதிபதி செவ்வாய், ராசியாதிபதியும் செவ்வாய். இப்படி இருந்தால் நல்ல யோகம் என்று ஒரு சிலர் கூறுகின்றார்கள். இது உண்மையா தவறா? உண்மையும் உண்டு, தவறும் உண்டு. லக்னாதிபதியே ராசியாதிபதியாகவும் ஆனால், லக்கணத்திலேயே சந்திரன் இருந்தால் யோகமா? ஒரு வகையில் நல்லபடியாக அமைந்தால் யோகம்தான். நல்லபடியாக அமையவில்லை என்று சொன்னால் பெருத்த அவயோகம், மிகவும் கெடுதல். இதை எப்படி காண்பது? அதுதானே முக்கியம். நமக்கோ நம்மை சார்ந்தவர்களுக்கோ இப்படி இருக்கலாம். இதற்கு விளக்கம் சொல்லாவிட்டால் பார்த்தவர்களுக்கு தூக்கமே வராது. இதுக்கு என்ன பலன் என்ன பலன் என்று துடியாய் துடிப்பார்கள். இப்பொழுது ஒரு வீட்டில் லக்கணமும் அமைந்திருக்கிறது, சந்திரனும் இருக்கிறார்.
அந்த வீட்டுக்கு உடையவன். இப்பொழுது நாம் உதாரணத்திற்கு மேஷம் பார்த்தோம். மேஷம் என்றால் செவ்வாய். இதை வைத்தே நாம் கணக்கு பார்ப்போம், உங்களுக்கும் புரியும். ஒருவருக்கு மேஷ லக்கணம், மேஷத்திலே சந்திரன், லக்கணமும் ராசியும் ஒன்றாகவே இருக்கிறது. இது அவருக்கு நன்மையை செய்யுமா தீமையை செய்யுமா என்று எப்படி பார்ப்பது? அந்த வீடு செவ்வாயின் வீடு. அந்த செவ்வாய் அந்த 12 ராசி கட்டத்தில் எங்காவது இருப்பார். யாருடைய நட்சத்திரம் பெற்றார் என்று பாருங்கள். ஏதேனும் ஒரு நட்சத்திரம் பெற்றிருப்பார். அந்த நட்சத்திரத்தின் அதிபதிக்கு ஒரு ஆதிபத்தியம் இருக்கும். 2ஆம் வீட்டுக்கு உடையவன், 3ஆம் வீட்டுக்கு உடையவன், 6ஆம் வீட்டுக்கு உடையவன், 8ஆம் வீட்டுக்கு உடையவன், எப்படியெல்லாம் இருக்கும். அந்த செவ்வாய் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த வீட்டின் அதிபதி நல் ஆதிபத்தியம் பெற்றிருந்தாள். லக்னம் 2, 4, 5, 7, 9, 11 இந்த வீடுகளுக்கு சொந்தமாக இருந்தால் நல்லது. 6ஆம் இடமாக இருந்தால் சண்டை, கடன், தொந்தரவு ஏற்பட்டு கொண்டே இருக்கும். 8ஆம் அதிபதியாக இருந்தால் தொட்டதெல்லாம் நஷ்டமாகும். அவன் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருக்கும். விரையாதிபதி 12ஆம் வீட்டிற்கு உடையவனாக இருந்தால் இருப்பதையெல்லாம் இழப்பான். அதே நேரத்தில் 2, 4, 5, 7, 9, 11 இந்த இடங்களுக்கு சொந்தக்காரனாக அவன் இருந்தால் நன்மையை கொடுப்பான், ரெட்டிப்பு நன்மையை கொடுப்பான். ஆக லக்கணமே ராசியானால் அந்த வீட்டிற்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றான் என்று பார்த்து, அவன் நல்ல அமைப்பா தீய அமைப்பா என்று பார்த்து பலனை சொல்ல வேண்டும். நல் அமைப்பு என்றால் யோகம், தீய அமைப்பு என்றால் அவயோகம். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களது முழு திறமையையும் காட்டி செய்யும் செயலில் மாபெரும் வெற்றியை காண்பீர்கள். இன்று உங்களை புகழாதார் யாரும் இருக்க முடியாது. அத்தகைய வெற்றி இன்று நீங்கள் அடைய இருக்கும் வெற்றி.
ரிஷபராசி அன்பர்களே, இந்த வேலையெல்லாம் யாராலும் முடியாதப்பா, மிகவும் கஷ்டம் என்று சொல்லப்பட்ட ஒரு கடினமான வேலையை நீங்கள் கையில் எடுத்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இந்த நாள் நீங்கள் வெற்றி பெறும் நாள். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் மற்றும் அவப்பெயர். மதியத்திற்கு பிறகு மறுபாதி லாபம் மற்றும் நற்பெயர். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, விரும்பி உங்களை வரவேற்பார்கள். மறுபாதி வரவேற்றவர்களே வசவு பாடுவார்கள், திட்டி தீர்ப்பார்கள் உங்களை. சிம்மராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் பகை, சச்சரவு. மறுபாதி உறவு தழைக்கும். முதற்பாதியில் சண்டை என்று வருகிறது, சற்று கவனம். கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு, நல்ல லாபம் உண்டு. மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்படுகின்ற அளவுக்கு லாபம் உண்டு. இந்த லாபத்தை எப்படி ஈட்டினீர்கள்? புத்திசாலித்தனமாக ஒரு காரியம் செய்தீர்கள். களை எடுப்பது போல் வேண்டாதவற்றை அகற்றினீர்கள். இப்படி அகற்றிய காரணத்தால் இந்த பெரும் லாபத்தை பெற்றீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, செய்யும் செயலால் நீங்கள் ஜொலிக்கும் நாள். அப்படி ஜொலிப்பதற்கு பெற்றிருக்கும் திறமை ஒரு காரணம். மற்றொன்று நேர்மை. இன்றைய தினம் உங்களது திறமையும் நேர்மையும் ஒருங்கிணைந்து ஒப்பற்ற வெற்றியை கொடுக்கும்.
விருச்சக ராசி அன்பர்களே, இன்று ஒரு சிறு போராட்டம் போல் உங்களுக்கு இருக்கும். இந்த போராட்டம் போல் இருப்பது கூட எதற்காக என்று சொன்னால், ஒரு நல்ல காரியம் நல்லபடியாக நடப்பதற்காக இருக்கிறது. அது நடக்கும். தனுசு ராசி அன்பர்களே, மற்றவர்களெல்லாம் எளிதில் யூகிக்க முடியாத அளவுக்கு ஒரு புது வழியை செயலில் காட்டி, பேச்சில் காட்டி எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, தன்மையாக பேசினாலும் உண்மையாக பேசினாலும் நல்லது நடக்கும். இன்று நீங்கள் தன்மையாக பேசி, இதமாக தன்மையாக பேசி எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். அத்துடன் நட்பு வட்டாரமும் பலப்படும். கும்பராசி அன்பர்களே, உங்களது புத்தி மிக மிக நல்லபடியாக வேலை செய்கிறது. ஒரு காரியம் சரியாக நடக்காமல் இருக்கிறது, அதற்கு என்ன காரணம் என்று இன்று நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். கண்டுபிடித்து அதை அகற்றி வெற்றி பெறும் நாளாக காட்டுகிறது. காரணம் கண்டால்தானே நாம் வெற்றி அடைய முடியும். அந்த காரணத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். மீனராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். கெட்டிக்காரர் என்ற பெயரையும் எடுப்பீர்கள், தர்மவான் என்ற பெயரையும் எடுப்பீர்கள். கெட்டிக்கார தர்மவானாக இன்று நீங்கள் இருப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.